நண்பர்களே, தூக்கணாங்குருவிகள் பாயா வீவர் என்று பல நேரங்களில் அழைக்கப்படுகின்றன. சொன்னால் நம்ப மாட்டீங்க. தூக்கணாங்குருவிகள் தங்கள் நுட்பமான பின்னல் திறனுக்காக படுகின்றன. அவர்கள் அவற்றின் சிக்கலான வடிவமைப்புக்காக மிகவும் பாராட்ட. தமிழ்நாட்டில் நடந்த ஆய்வின்படி தூக்கணாங்குருவி கூடுகள் பல நிலைகளில் கட்டப்படுகின்றன. வாட் நிலை, மோதிர நிலை, ஹெல்மெட் நிலை மற்றும் முழுமையான கூடு போன்ற பல்வேறு நிலைகளில் கூடுகள் காணப்படுகின்றன. இயற்கையான வடிவமைப்புடன் இல்லாமல் தமிழ்நாட்டில் உள்ள சில பகுதிகளில் பதினைந்து முதல் பதினேழு வகையான அசாதாரண கூடுகள் கண்டறியப்பட்டுள்ளன. பெரும்பாலான கூடுகள் தென்மேற்கு பருவமழை காற்றிலிருந்து தங்களை பாதுகாப்பதற்காக கிழக்கு திசையில் அமைக்கப்படுகின்றன. இந்த கூடுகளை கட்ட இவைகள் புற்கள், பனை ஓலைகள் மற்றும் கரும்பு இலைகள் போன்ற பல்வேறு தாவர நார்களை பயன்படுத்துகின்றன. கூடுகளின் உள்ளே, குறிப்பாக ஹெல்மெட் நிலையில் உள்ள கூடுகளில் களிமண் படிவுகளை சேர்த்து வைக்கும் பழக்கம் உள்ளது. இது கூட்டை பலப்படுத்த உதவுவதாக கருதப்படுகின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஐயூசிஎன் சிவப்பு பட்டியலில் தூக்கணாங்குருவி குறைந்த அக்கறை கொண்ட இனமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. சில பகுதிகளில் விவசாய முறைகளின் மாற்றம், வாழ்விட அழிவு மற்றும் கூடு கட்டுவதற்கு பயன்படுத்தப்படும் மரங்களின் குறைவு போன்ற காரணங்களினால் இவற்றின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகின்றது. அவற்றின் எண்ணிக்கை மற்றும் வாழ்விட நிலைமைகளை தொடர்ந்து கண்காணிப்பது அவற்றை அழிவிலிருந்து பாதுகாக்க மிகவும் அவசியம். தூக்குனாங்குருவிகளின் நடத்தை சில சுவாரஸ்யமான அம்சங்களை கொண்டுள்ளது. இவை கூட்டாக கூடுகளை உருவாக்குகின்றன. அதாவது பல கூடுகள் ஒரே இடத்தில் நெருக்கமாக கட்டப்படுது. இது வேட்டையாடுபவர்களிடமிருந்து பாதுகாப்பை அதிகமாக வழங்குகின்றது.
ஒன்று மட்டும் தெரிஞ்சுங்க, ஆண் குருவிகள் மட்டுமே கூடுகளை கட்டுகின்றன. ஒரு ஆண் பல கூடுகளை கட்டத் தொடங்கி ஒரு பெண்குருவியை ஈர்ப்பதற்காக அவற்றை நிறைவு செய்யாமல் வைத்திருக்கும். பெண்குருவி ஒரு கூட்டை தேர்ந்தெடுத்த பிறகு இருவரும் இணைந்து அதை முழுமைப்படுத்துகின்றன. இவற்றின் இனப்பெருக்க காலம் பொதுவாக பருவமழை காலத்தில் தொடங்குகிறது. அப்போது கூடு கட்டுவதற்கான பொருட்கள் இதற்கு அதிகமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கைதான். பெண்குருவிகள் ஆண்குருவிகளின் கூடு கட்டும் திறமையை பார்த்து தன்னுடைய தகுந்த துணையை தேர்ந்தெடுக்கின்றன. இதன் மூலம் சிறந்த மரபணுக்கள், சிறந்த ஆண் அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுவதை உறுதி செய்கின்றன. இனப்பெருக்க காலம் முடிந்ததும் பழைய கூடுகள் அப்படியே கைவிடப்படுகின்றன. இந்த கூடுகள் சில சமயங்களில் பல பறவை இனங்களுக்கு அடைக்கலமாக அமைகின்றன. யூடியூப் நண்பர்களே, நாம் தொலைத்த பறவைகளில் மிகவும் முக்கியமானது தூக்கணாங்குருவி. நாம் சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை சர்வ சாதாரணமாக பார்க்க முடிந்த இவற்றை இன்று காண்பதே அரிதாகிவிட்டது. ஆண்குருவிகள் உச்சந்தலையிலும் மார்பு பகுதியிலும் முது முதுகு பகுதியிலும் மஞ்சள் வர்ணத்தை கொண்டிருக்கும். பெண் தூக்கணாங்குருவி பழுப்பு நிறத்தில் பார்ப்பதற்கு கிட்டத்தட்ட சிட்டுக்குருவியைப் போலவே தோற்றமளிக்கும். ஒரு சில மரங்களில் இருபது முதல் முப்பது தூக்கணாங்குருவிகள் வரை கூடுகளை கட்டியிருப்பதை நாம் காணலாம். மற்ற பறவைகளை காட்டிலும் தூக்கணாங்குருவிகளின் சிறப்பு என்னவென்றால் அதன் கூடுகட்டும் திறமையே. மெத்தப்படித்த அறிவியலாளர்களையும் பொறியாளர்களையும் மிஞ்சும் அளவுக்கு நுணுக்கமான கட்டுமான திறமை கொண்டுள்ளன. பனை மரங்கள், ஈச்ச மரங்கள் போன்ற உயர்ந்த மரங்களை இவைகள் தேர்வு செய்கின்றன. ஆண் பனை மரங்களும் ஆண் ஈச்ச மரங்களும் இருக்கும் பட்சத்தில் அவற்றில் காய்கள் காய்க்காது என்பதால் அந்த மரங்களுக்கு முதலில் முன்னுரிமை கொடுத்து அந்த இடத்தை தேர்வு செய்கின்றன. உயரமான இடத்தை அனுபவசாலி குருவிகளே வெற்றி பெற்று உயர்ந்த இடத்தை பெற்றுக்கொள்ளும். மிகச் சிறப்பான விஷயம் என்னவென்றால், இடம் தேர்வு செய்வது முதல் கூட்டை பாதி அளவுக்கு கட்டி முடிப்பது வரை ஆண் தூக்குனாங்குருவியே தனியாக செய்து முடிக்கும். கூட்டில் ஜோடி தூக்குனாங்குருவிகளுக்கு தனியாக ஓர் அறையும் முட்டைகளுக்கு தனியாக ஓர் அறையும் அமைக்கப்படும். முட்டைகள் இருக்கும் அறையைச் சுற்றி களிமண்ணை கொண்டு வந்து ஒட்டி வைக்கும்.
தூக்கணாங்குருவி கூட்டில் உள்ள களிமண்ணில் மின்மினி பூச்சி போன்ற வெளிச்சம் உமிழும் பூட்டி பூச்சிகளை கொண்டு வந்து ஒட்டி வைப்பதன் மூலம் அந்த கூடுகளுக்கு வெளிச்சம் கிடைக்கும். அந்த ஒளியை பார்த்து பாம்பு போன்ற இரைக்கொல்லிகள் கூட்டின் அருகில் வருவது தடுக்கப்படும். சமீப காலங்களில் மின்மினி பூச்சிகளை பார்ப்பதும் கூட மிக மிக அரிதாகிவிட்டது. ஒரு கூட்டை கட்டி முடிக்க ஒரு குருவி சுமார் ஐநூறு முறை பயணம் செய்து பதினெட்டு நாட்கள் உழைத்த பின்னர்தான் ஒரு கூடு பாதி அளவுக்கு கட்டி முடிக்கப்படுகிறது. பல அரிய குணங்களை கொண்ட இந்த தூக்கணாங்குருவிகள் மனிதர்களோடு பல காலமாக வாழ்ந்து வந்தாலும் சில காலங்களாக அவற்றை பார்ப்பது மிகவும் அரிதாகிவிட்டது. நம்மோடு வாழ்ந்த தூக்கணாங்குருவி உள்ளிட்ட பலவேறு வாழ்வினங்கள் திடீரென்று காணாமல் போவது அல்லது எண்ணிக்கையில் குறைவது என்பது சூழலில் ஏற்படும் மாற்றங்கள் குறித்து இயற்கை மனிதர்களுக்கு அடிக்கும் எச்சரிக்கை மணி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள Cradle to Cremation YouTube நண்பர்களே, உங்களுக்கு இந்த யூடியூப் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்டில் தெரிவிக்கவும், தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.